அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நவைசம் வாழ்க, நவைசம் வளர்க. உலகெங்கிலும் உள்ள எனது பக்தர்கள் மற்றும் தவெக கட்சியின் நிர்வாகிகள், தொண்டர்கள், விஜய் அவர்களின் நெஞ்சில் குடியிருக்கும் ரசிகர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தலைப்பானது தற்பொழுது நேற்று இன்றைய நிகழ்வுகளிலிருந்து ஒரு முக்கியமான விடயத்தை நாம் பார்க்க போகிறோம். தற்பொழுது தவெக கட்சியில் அதிமுக கட்சியில் உள்ளவர்கள் மற்றும் வேறு கட்சியில் உள்ளவர்கள், மிகவும் அனுபவம் வாய்ந்த நபர்கள் அனைவரும் தற்பொழுது தவெக கட்சிக்கு கட்சியில் இணைந்துள்ளார்கள், இணைந்து கொண்டுள்ளார்கள். முக்கியமாக உயர் திரு செங்கோட்டையன் ஐயா அவர்கள் இணைந்துள்ளார்கள் மற்றும் அவர்களது ஆதரவாளரான எம்பி, முன்னாள் எம்பி சத்யபாமா அவர்கள் மற்றும் நமது புதுச்சேரி பாஜக முன்னாள் தலைவர் சுவாமிநாதன், அது காரைக்காலுடைய அதிமுக முன்னாள் எம்எல்ஏ அசனா, இது போன்ற பலரும் தற்பொழுது தவெக கட்சியில் இணைந்து கொண்டுள்ளார்கள். மேலும் நமது நாம் தமிழர் கட்சியில் இருந்த காளியம்மாள் அவர்களும் இணைவதாக ஒரு தகவல் வந்து கொண்டுள்ளது. தற்பொழுது அனுபவம் வாய்ந்தவர்கள் அனைவரும் தவெக கட்சியில் இணைவது தவெகவிற்கு பலமா அல்லது பலவீனமா என்ற தலைப்பில்தான் இன்று நாம் விவாதிக்க உள்ளோம். நிச்சயமாக பார்த்தால் ஒரு வகையில் இதை நாம் மிகப்பெரிய பலம் என்றுதான் கூற வேண்டும். ஏனெனில் இத்தனை நாட்களாக தவெக கட்சியில் இருந்தவர்களை அனுபவம் இல்லாதவர்கள், தற்குறிகள் என்றெல்லாம் கூறிக்கொண்டிருந்தார்கள். அதை பற்றி கூட நானும் ஒரு காணொளி ஏற்கனவே போட்டிருந்தேன். தற்குறி என்றால் அது இழிநிலை சொல்லல்ல, தனித்துவமான அடையாளம், தனித்துவமான குறியீடு என்றுதான் அது பொருள், தனித்துவமான நபர் என்றுதான் பொருள். தற்குறி என்ற வார்த்தைக்கு அது இழிநிலையாகவும் நாம் கருதக்கூடாது, உயர்நிலையாகவும் கருதக்கூடாது. அது எதனோடு சேர்கிறதோ அதை பொறுத்து அது மாறும் என்று நான் கூறியிருந்தோம். காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற அந்த காஞ்சிபுரம் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் கூட தவெக தலைவர் விஜய் அவர்கள் தற்குறிகள் தற்குறிகள் என்று அழைத்துக் கொண்டுள்ளார்கள். நாங்கள் தற்குறிகள் அல்ல, எங்களை சார்ந்தவர்களும் தற்குறிகள் அல்ல. தமிழ்நாட்டு அரசியலை, தமிழ்நாட்டு அரசியலின் ஆச்சரியக்குறிகள், தமிழ்நாட்டு அரசியலை மாற்றமடைய செய்வதற்கான அறிகுறிகள், திமுக ஆட்சியை அதாவது விடை கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு கேள்விக்குறியாக்க போக்கும் குறிகள் தான் நாங்கள், யாரும் தற்குறிகள் என்று கூட கோபமாக பேசியிருந்தார். உண்மையில் தற்குறி என்பது இழிநிலை சொல்லும் அல்ல, உயர்நிலை சொல்லும் அல்ல, அது தனித்துவமான அடையாளம் பொருந்திய சொல்தான். ஆகவே தவெக ரசிகர்கள், தொண்டர்கள் போன்றவர்கள் அனைவருமே இனி யாராவது உங்களை தற்குறிகள் என அழைத்தால் கூட நாங்கள் பொது அரசியலை செய்ய வரவில்லை, உங்களை போன்ற பொது அரசியலை, ஊழல் மிக்க அரசியலை தவறான குற்றம் மிகுந்த அரசியலை செய்ய வரவில்லை. தனித்துவமான, நேர்மையான, வீரமான, விவேகமான, ஒழுக்கமான, ஞானமான, சிறந்த மக்கள் சேவைகளை தரக்கூடிய அந்த தனித்துவமான அரசியலைத்தான் நாங்கள் செய்ய வருகிறோம் என்று நீங்கள் ஆணித்தரமாக கூறுங்கள். தற்குறி என்றால் தனித்துவம் வாய்ந்தவர் என்று தான் பொருள். நீங்கள் மேலும் மேலும் பரிபூர்ண நல்லவராக வல்லவராக மாறி நீங்கள் சிறந்த மக்கள் சேவைகளையும் சிறந்த அரசியலையும் செய்யும் பொழுது அந்த தற்குறி என்ற வார்த்தையை உங்களை உயர்நிலை சொல்லாக மாற மாறிவிடும். தற்பொழுது அதை இழிநிலை சொல்லாக கருதி மக்கள் உங்கள் மேல் பிரயோகப்படுத்தி கொண்டுள்ளார்கள். நீங்கள் எந்த அளவுக்கு சிறந்த மக்கள் சேவையும் சிறந்த அரசியலையும் கற்றுக்கொண்டு செயல்படுகிறீர்களோ அதை பொறுத்த அதே சொல்லானது தனித்துவம் வாய்ந்த நபர்கள், தவெக கட்சியில் உள்ளவர்கள் தனித்துவமான அடையாளம் பொருந்தியவர்கள் என்ற அந்த பொருள்படும்படி தற்குறி என்ற வார்த்தை மாறிவிடும். அதனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீர்கள். இப்பொழுது முக்கியமான விடயமாக இந்த அனுபவம் வாய்ந்த பிற கட்சியில் உள்ள அந்த பெரிய அரசியல்வாதிகள், விஐபி, விவிஐபிகள் உங்கள் கட்சியில் நுழையும் பொழுது மிக கவனமாக இருக்க வேண்டும். அவர்கள் எந்த நோக்கத்திற்கு வருகிறார்கள் என்ற தெளிவு நமக்கு இருக்க வேண்டும். அதை புரிந்து அது போன்று ஏற்கனவே கிட்டத்தட்ட விஜய் ஐயா அவர்கள் சினிமா துறையில் வந்து முப்பத்தி மூன்று வருடங்களுக்கு மேலாகிவிட்டது. தொடர்ந்து இந்த முப்பத்தி மூணு வருடங்களும் விஜய் ஐயா அவர்களின் ரசிகர் மன்றங்களாக இருந்து கீழ்நிலை வேலைகளிலிருந்து, போஸ்டர் ஓட்டுவதிலிருந்து மற்றும் பல சேவைகளிலிருந்து தொடர்ந்து விஜயுடைய ரசிகர்களாக இருப்பவர்கள் இன்று இருப்பார்கள். அவர்கள் தொடர்ந்து இந்த முப்பத்தி மூணு வருடங்களாக இன்பம் வந்த பொழுதும் துன்பம் வந்த பொழுதும் விஜய் ஐயா அவர்களோடு இணைந்திருக்கிறார்கள். மேலும் ரசிகர் மன்றமாக மட்டும் இல்லாமல் விஜய் மக்கள் இயக்கம் என்று மாற்றி நிறைய மக்கள் சேவைகளையும் அவர்கள் செய்து வந்தார்கள். இரத்த தானம் தருதல், அன்னதானம் தருதல், கல்வி செலவுகளுக்கு உதவுதல் போன்ற தங்களால் இயன்ற அந்த சேவைகளையும் இத்தனை வருடங்களாக முப்பது முப்பத்தி மூன்று வருடங்களாக செய்து வந்துள்ளார்கள். ஆகவே இப்பொழுது இந்த புதியதாக அந்த பிற அரசியல் கட்சிகளிலிருந்து பெரியவர்கள் வரும் பொழுது அவர்களுக்கு விஜய் ஐயா அவர்கள் பதவிகள், அதாவது நமக்கு காரியம்தான் முக்கியம், நம்ம வெற்றி பெற வேண்டும் என்ற இலக்கு தான் முக்கியம். அதனால் அவர்களுடைய திறமைக்கும் அவருடைய அனுபவத்திற்கும் தகுந்தவாறு ஒரு சில பெரிய பதவிகள் தவெக கட்சியில் கொடுப்பதற்கு வாய்ப்புள்ளது. அந்த பிற கட்சிகளில் இருந்து இந்த கட்சியில் தவெக கட்சியில் இணைகின்றவர்களுக்கு அவர்களது திறமையின் அடிப்படையிலையும் அவர்களது அனுபவங்களின் அடிப்படையிலையும் சிறந்த ஒரு பெரிய பதவிகள் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. தற்பொழுது கூட செங்கோட்டையன் ஐயா அவர்களுக்கு தலைமை நிர்வாக குழு பொதுச் செயலாளர் பதவியை கொடுத்துள்ளார்கள்.
இந்த சமயத்தில் நாம் உளவியல் ரீதியாக ஒரு சிறிய விடயத்தை கவனிக்க வேண்டும். முப்பது வருடங்களாக, இருபது வருடங்களாக, இருபத்தைந்து வருடங்களாக இருப்பவர்களெல்லாம் விஜய் ரசிகர்களாகவும், இதுவரை விஜய் ஐயா அவர்களின் இன்ப துன்பங்களில் பங்கு கொண்டவர்களாகவும் பல பேர் இருப்பீர்கள். இருந்த பொழுதும் நீங்கள் அந்த அனுபவத்தில் குறைவாக இருப்பீர்கள். விஜய் ஐயா அவர்களின் ரசிகர்களாக மட்டும் இருப்பீர்கள். அரசியல் அனுபவத்தில் அந்த அனுபவம் உங்களுக்கு குறைவாக இருக்கும். ஆகவே இப்பொழுது நாம் வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் நமக்கு சிறந்த இலக்கு. வரும் சட்டசபை தேர்தலுக்கு அதிக நாட்கள் இல்லை, ஒரு மூன்று நான்கு மாதங்கள் மட்டும்தான் உள்ளது. அதை கருத்தில் கொண்டுதான் நாம் இப்பொழுது பெரிய, அதாவது இதுவரை நாம் வாக்கு சேகரித்தது தனித்தனியாக மக்கள் வாக்கை நாம் சேகரித்து வந்தோம். இவ்வாறு அந்த பிற கட்சிகளிலிருந்து அனுபவம் வாய்ந்த அரசியல்வாதிகள், எக்ஸ் எம்எல்ஏக்கள், எக்ஸ் எம்பிக்கள், எக்ஸ் அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் வரும் பொழுது அது மொத்தமாக மிகப்பெரிய வெற்றியை, மிகப்பெரிய மக்கள் கூட்டத்தை நம் பக்கம் கொண்டு வந்து சேர்க்கும். ஆனாலும் அவர்களுக்கு பதவிகள் கொடுத்த பொழுதும் ஒவ்வொரு இடத்திலும் தலைமை தலைமையாக இருப்பவர்கள் விஜய் அவர்கள் தான் தலைமையாக உள்ளார்கள். உண்மையில் அவர் நல்லவராகவும் வல்லவராகவும் தான் உள்ளார் ஒரே சமயத்தில். ஏனெனில் எங்களது கோட்பாடே அதுதான். கடந்த இருபத்தைந்து வருடங்களாக ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக இருக்கும் அந்த நவயிசம் எனும் கோட்பாடின் வழியில்தான் நாம் செயல்பட்டு வருகிறோம். நவயிசம் என்றால் இங்கே எத்தனையோ இசங்கள் உள்ளன. எங்களது நோக்கமே பார்த்தீர்கள் என்றால் எங்களது அமைப்பின் ஆன்மீக அமைப்பு, சமூக அமைப்பு, மனிதநேய அமைப்பின் நோக்கமே ஒவ்வொரு தனி மனிதரும் ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக இருக்க வேண்டும் என்பதுதான். நாம் வெறும் நல்லவராக இருந்தால் தீமையான மனிதர்கள் சூழ்ச்சி செய்து நம்மை துன்புறுத்தி நம் வாழ்வை அழித்து விடுவார்கள். வெறும் திறமைகள், வல்லமை இருக்கிறது, நல்ல குணங்கள் இல்லை என்றால் இவர் சூழ்ச்சி செய்து பிறரை அழித்து விடுவார். ஆனால் ஒரே சமயத்தில் ஒரு மனிதர் நல்லவராகவும் இருந்து வல்லவராகவும் இருந்தால் நாங்கள் ஏமாறவும் தயாராக இல்லை, வல்லமையையும் பெற்றிருக்கிறோம், பிறரை ஏமாற்றவும் தயாராக இல்லை, நல்லவராகவும் இருக்கிறோம் என்ற அந்த ரீதியில் செயல்படும் பொழுது முதலில் நன்மை அடையப் போவது அந்த நபர்தான். அது ஏனெனில் அவர் வாழ்வில் ஏமாறவும் மாட்டார், பிறரை ஏமாற்றவும் மாட்டார். அதைத் தொடர்ந்து அவரது குடும்பத்தில் உள்ள நல்லவர்கள், இந்த சமூகத்தில் உள்ள நல்லவர்கள், இந்த உலகத்தில் உள்ள நல்லவர்களுக்கு அந்த நன்மை பரவிவிடும். இந்த ஒரு மாபெரும் இனம், மொழி, நாடு, ஜாதி, மதம், அரசியல், ஆன்மீகம், நாத்திகம் கடந்த ஒரு அற்புதமான நவயிசம் எனும் நல்லவர் வல்லவர் கோட்பாட்டை தான் கடந்த இருபத்தைந்து வருடங்களாக நாம் மக்களிடம் வலியுறுத்தி கொண்டுள்ளோம். எத்தனையோ இசங்கள் இங்கு உள்ளன. Socialism, communism, Hinduism, Marxism, Jainism, Buddhism, இவ்வாறு எத்தனையோ இசங்கள் உள்ளன. இசம் என்றால் மார்க்கம் என்று பொருள். நாம் ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக ஒவ்வொரு தனி மனிதனும் இருக்க வேண்டும் என்று கூறுவதால் அந்த முதல் எழுத்துக்களை வைத்து நவ இசம் என்று அதை நாங்கள் வடிவமைத்துள்ளோம். நவை என்ற வார்த்தைக்கு தமிழில் அழகான ஐந்து அர்த்தங்கள் உள்ளன.
புதுமை, நட்பு, பூமி, ஒன்பது, கார்கால மழை என்று ஐந்து அழகான அர்த்தங்கள் நமது தமிழ் மொழியில் செம்மொழியில் உள்ளது. இவைகளை இணைத்து கூற வேண்டுமெனில் புதுமையான இந்த கோட்பாட்டை நல் நல் நல்லவர் வல்லவர் நவேச கோட்பாட்டை பூமி முழுவதும் நட்பு கொண்டு கார்கால மழை போல ஒன்பது நவகிரகங்களின் துணையோடு பொழிவிக்க வேண்டும் என்று யாம் அடிக்கடி கூறுவோம். ஆக இந்த நவைச கோட்பாட்டை, இந்த புதுமையான கோட்பாடு தான் நமக்கு மிகச்சிறந்த கோட்பாடு. இந்த கோட்பாட்டின் வழியில் பயணிப்பவர்களை, இந்த கோட்பாட்டை ஃபாலோ செய்பவர்களை நாங்கள் நவவாதிகள் என அழைக்கிறோம். எத்தனையோ வாதிகள் இங்கே உள்ளார்கள். அரசியலுக்கு வாதிடுபவர்கள் அரசியல்வாதிகள், ஆன்மீகத்துக்கு வாதிடுபவர்கள் ஆன்மீகவாதிகள், நாத்திகத்திற்கு வாதிடுபவர்கள் நாத்திகவாதிகள், மந்திரத்துக்கு வாதிடுபவர்கள் மந்திரவாதிகள், தீவிரவாதத்திற்கு வாதிடுபவர்கள் தீவிரவாதிகள் என்று எத்தனையோ வாதிகள் இங்கே உள்ளார்கள். நாம் ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக இருப்பதை நவவாதிகள் என அழைக்கிறோம். அந்த கோட்பாடு நவேச கோட்பாடு. அந்த கோட்பாட்டின் வழியில் பயணிப்பவர்கள் நவவாதிகள். நமக்கு தற்பொழுது அரசியல்வாதிகள் தேவையில்லை, அரசியல் நவவாதிகள் தான் வேண்டும். அதாவது நல்லவராக வல்லவராக இருக்கிற அரசியல்வாதிகள் என்று பொருள். ஆன்மீகவாதிகள் தேவையில்லை, ஆன்மீக நவவாதிகள் வேண்டும். நல்லவராக வல்லவராக இருக்கிற ஆன்மீகவாதி என்று பொருள். நாத்திகவாதிகள் வேண்டாம், நாத்திக நவவாதிகள் வேண்டும். நல்லவராக வல்லவராக இருக்கிற நாத்திகவாதிகள் என்று பொருள். இவ்வாறு ஒவ்வொரு துறையிலும் நாம் நல்லவர் வல்லவர்களை உருவாக்கிவிட்டாலே அந்த மனிதரும் தவறு செய்ய மாட்டார், ஏமாறவும் மாட்டார், பிறரை ஏமாற்றவும் மாட்டார். அப்பொழுது மட்டுமே இங்கே நீதி தலைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல சமூகம் உருவாவதற்கான வாய்ப்பு உள்ளது. இதனுடைய இதற்காகத்தான் நாங்கள் பன்முக பரிமாணத்தன்மையில் வாழப்படி சாய்பாபா அறக்கட்டளை, தமிழ் சீரி அறக்க சீரடி அறக்கட்டளை, நிம்மதிக்கலை தியான யோக நல்வாழ்வு மையம் மற்றும் அகில உலக நல்லவர் வல்லவர் இயக்கம் என்று பன்முக பரிமாணத்தன்மையில் நவைச கோட்பாட்டை உலகம் முழுவதும் யாம் பரப்பி வருகிறோம். கிட்டத்தட்ட கடந்த இருபத்தைந்து வருடங்களாக பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட நவவாதிகள் உலகம் முழுவதும் உருவாகிவிட்டார்கள். இத்தனை நாட்கள் நாங்கள் இந்த தேர்தல் சமயங்களில் உங்களுடைய சட்டமன்ற தொகுதியிலேயோ அல்லது ஊராட்சி மன்ற தொகுதியிலேயோ அல்லது வார்டு கவுன்சிலர் எந்த தேர்தலாக இருந்தாலும் சரி, மாநில தேர்தல், மாவட்ட தேர்தல் மற்றும் மாநிலம் பஞ்சாயத்து தேர்தல், எல்லா தேர்தல்களிலுமே அந்த தேர்தலில் நிற்கின்ற வேட்பாளர் ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக இருக்கின்றாரா என்று பார்த்து அவர்களுக்கு வாக்களியுங்கள் என்று தான் யாம் கூறியுள்ளோம். எங்களது யூடியூப் சேனல்கள் சாய்ராம் டிவி மற்றும் நிம்மதிக்கலை யூடியூப் சேனலில் சென்று பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த சட்டசபை தேர்தலுக்கு மட்டும்தான் ஒரு மூன்று முக்கிய காரணங்களுக்காக நாங்கள் விஜய் ஐயா அவர்களை ஆதரிக்கிறோம். அந்த மூன்று முக்கிய காரணம் என்னவென்றால், அதாவது உளவியல் ரீதியாக ஒரே இடத்தில் பணமும் அதிகாரமும் தொடர்ந்து இருந்தால் அந்த கூட்டத்திற்கு இயல்பாகவே ஒரு கர்வம் உருவாகி அநீதிகள் அதிகமாகும். ஆக அந்த பணத்தையும் அதிகாரத்தையும் இடமாற்றம் செய்ய வேண்டிய காலச்சூழ்நிலை, ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் அதை இடமாற்றம் செய்ய வேண்டும். அந்த ஒரு காரணத்தினாலும் இந்த மாபெரும் கரூர் துயர நிகழ்ச்சியில் நாங்கள் நிறைய வீடியோக்கள் மற்றும் நிறைய மீடியாக்களிலிருந்து மற்றும் அங்கிருந்த மக்களிடமிருந்து தெரிந்து கொண்ட தகவல்களிலிருந்து ஏதோ ஒரு சதி உள்ளதாக உணர்கிறோம். ஆக விஜய் ஐயா அவர்களிடத்தில் அந்த விடயத்தில் நியாயம் இருக்கிறது. அந்த நியாயத்திற்கு உதவி செய்ய வேண்டும் என்ற அந்த உயர்ந்த நோக்கத்திற்காகவும், இந்த அதிகார பலம் பணபலம் ஒரே இடத்தில் இருக்கக்கூடாது என்ற அந்த உயரிய நோக்கத்திற்காகவும் இடமாற்றம் செய்ய வேண்டும் என்பதற்காகவும், ஏற்கனவே கடந்த ஐம்பது அறுபது வருடங்களாக நாங்கள் நம் நாம் அனைவருமே திராவிட கழகங்களுக்குத்தான் வாக்களித்து வந்துள்ளோம். பிற மாநிலங்களை ஒப்பிடும் பொழுது நமது மாநிலம் ஓரளவு பரவாயில்லை தான். ஆனாலும் இந்த திராவிட கழகங்களில் ஊழல் அதிகமாகிவிட்டது. அந்த ஊழல் இல்லாத இருந்திருந்தால் இன்னும் தமிழ்நாடு மென்மேலும் மேன்மை அடைந்திருக்கும். ஆக அதுமாதிரி அதே போன்று ஒரு உச்சநிலை சம்பாத்தியத்தில் இருக்கின்றார் விஜய் ஐயா அவர்கள் கலைத்துறையில். அந்த உச்சநிலை சம்பாத்தியத்திலிருந்து இறங்கி வந்து ஏதாவது மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு வருகிறார். அவ்வாறு நல்ல நோக்கத்தோடு வருகின்றவரை நாம் வரவேற்க வேண்டும் என்ற அந்த உயரிய நோக்கத்திற்காகவும் தான் நாங்கள் தவெக விஜய் ஐயா அவர்களுக்கு வரும் சட்டசபை தேர்தலில் எங்களது இன்டர்நேஷ்னல் சொசைட்டி ஆஃப் Navaism மற்றும் அகில உலக நல்லவர் வல்லவர் இயக்கம் அனைத்துமே அவருக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்கிறோம். நீங்களும் சிந்தியுங்கள். நாங்கள் கூறுகின்றோம் என்ற ஒரே காரணத்தினால் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் கூறுகின்ற அந்த மூணு விடயங்களில் உண்மை உள்ளதா என்று மக்கள் ஒவ்வொருவரும் சிந்தியுங்கள். உண்மை இருந்தால் நீங்களும் விஜய் அவர்களுக்கு தவெக கட்சிக்கு வாக்களித்து நம்ம தமிழ்நாட்டிற்கு ஒரு நல்ல ஒரு நல்ல செயலை, மேம்பாடுடைய இன்னும் மென்மேலும் வளர்ச்சி அடையக்கூடிய செயலை, ஒரு நீதிமிக்க அரசியலை உருவாக்குவதற்கு நாம் முயற்சி செய்யலாம். இந்த நோக்கம்தான் எங்களுக்கு உள்ளது. இப்பொழுது விஷயத்திற்கு வருகிறேன். இந்த Navaism எனும் நல்லவர் வல்லவரை உலகம் முழுவதும் உருவாக்குவதற்கு தான் எங்களது நோக்கம். வரும் சட்டசபை தேர்தலுக்கு தவெக விஜய் அவர்களுக்கு முழு ஆதரவு அளிக்கிறோம். நீங்களும் மக்கள் சிந்தித்து நீங்கள் வாக்களிக்கலாம். இப்பொழுது முக்கியமான விஷயம், இந்த ஏற்கனவே இருபது வருடங்கள் முப்பது வருடங்கள் விஜய் ரசிகர் மன்றத்தில் இருந்து அந்த சேவை செய்து வந்தவர்கள் புதிதாக வந்தவர்களுக்கு இவர் இவ்வாறு பெரிய பதவி தருகிறார்களே, நாம் இத்தனை வருடம் கூட இருக்கின்றோமே, நமக்கு பர பதவிகள் அந்த மாதிரி தரவில்லையே என்று ஒரு சில விஷயங்கள் சிலருக்கு மன உறுத்தலை உருவாக்கும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இன்னும் நமக்கு காலம் இருக்கிறது. இந்த தேர்தல் என்பது கிட்டத்தட்ட வாழ்வா சாவா என்ற போராட்டம் போன்ற ஒரு மிகப்பெரிய விஷயம். ஏனெனில் இந்த கரூர் பெருந்துயர நிகழ்ச்சிக்கு பிறகு உங்கள் விஜய் ஐயா, உங்கள் தலைவர் விஜய் ஐயா அவர்கள் மீதும் உங்கள் கட்சியின் மீதும் உங்கள் உங்களின் மீதும் எத்தனை எத்தனை விமர்சனங்கள் என்ற பெயரில் எத்தனை எத்தனை கெட்ட வார்த்தைகளை திட்டினார்கள், நாகரிகமற்ற விமர்சனங்களை வைத்தார்கள் என்றெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆகவே சில இடங்களில் நாம் பதுங்கியிருந்து பாய வேண்டும். விஜய் ஐயா அவர்கள் ஒரே சமயத்தில் நல்லவராகவும் இருக்கிறார், வல்லவராகவும் இருக்கிறார்.
அந்த தன்மையில் அந்த நவவாதியாக அவர் இருக்கின்ற காரணத்தினால்தான் நாங்கள் அவருக்கு முழுமையான ஆதரவு தருகிறோம் வரும் சட்டசபை தேர்தலில். உங்களுக்கு ஒரு சிலருக்கு பதவிகள் கிடைக்கவில்லை என்றாலோ அல்லது தேர்தலில் நிற்கின்ற அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றாலே கூட இந்த சட்டசபை தேர்தலில் நீங்கள் கவலைப்படாதீர்கள். இத்தனை வருடங்கள் நாம் உழைத்தோம், நமக்கு தராமல் புதியதாக வருகின்ற கட்சியிலிருந்து வருகின்றவர்களுக்கு, வேறு கட்சியிலிருந்து வருகின்றவர்களுக்கு பெரிய பதவிகள் தருகின்றார்களே, தேர்தலில் வேட்பாளராக நிறுத்துகிறார்களே என்றெல்லாம் கவலைப்படாதீர்கள். முக்கியமாக ஆளுங்கட்சி மீது உங்கள் மீது ஏகப்பட்ட விமர்சனங்கள் வைத்து கொண்டுள்ளது. இந்த ஆளுங்கட்சியை வர வர வரவிடக்கூடாது என்ற நோக்கத்தில்தான் திமுகவா தவெகவா டிவிகேவா டிஎம்கேவா என்ற ஒரு வைராகியத்தோடு விஜய் ஐயா அவர்கள் செயல்பட்டு வருகிறார். அவரை நீங்கள் வெற்றியடை செய்ய வேண்டுமெனில் சில தியாகங்கள் செய்யுங்கள். இதோடு முடிவடைந்து விடுவதில்லை. இந்த தேர்தலில் நீங்கள் வெற்றி பெற்று ஒரு மிகப்பெரிய விஜய் ஐயா அவர்களை உயரிய அந்த முதலமைச்சர் நாற்காலியில் அமைத்து அமர்த்தி நீங்களும் சிறந்த ஐந்து வருடம் சிறந்த மக்கள் சேவையாற்றினீர்கள் என்றால் இன்னும் பல வாய் விஜய் ஐயா அவர்களுக்கு ஐம்பது வயது தான் ஆகிறது. இன்னும் எதிர்காலத்தில் பல தேர்தல்கள் உள்ளன, பல வாய்ப்புகள் உள்ளன. அந்த தேர்தல்களில் உங்களுக்கு நிச்சயம் வாய்ப்பளிப்பார். இப்பொழுது நமக்கு காரியம்தான் முக்கியம், வீரியம் முக்கியம் அல்ல. அத ஆகவே மனோதத்துவ ரீதியாக உளவியல் ரீதியாக நீங்கள் சில பாதிப்புகள் அடைந்தாலும் இந்த மாதிரி அதை பற்றி கவலைப்படாமல் யார் உங்களிடத்தில் வேறு கட்சியிலிருந்து வந்த அந்த நபராக இருந்தாலும், யார் தேர்தலில் வேட்பாளராக இருந்தாலும் அனைத்து, அதாவது விஜய் ஐயா அவர்கள் கூறியது போல இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலுமே விஜய் ஐயா அவர்கள் தான் நிற்கின்றார் என்ற அந்த மனோநிலையில்தான் நீங்கள் செயல்பட வேண்டும், களப்பணியாற்ற வேண்டும். களப்பணியாற்றுவதில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் சரியாக களப்பணிய மக்களும் நமக்கு, அதாவது தவெக விஜய் அவர்களுக்கு வாக்களிக்க தயாராகிவிட்டார்கள், மாற்றத்திற்கு மக்கள் தயாராகிவிட்டார்கள். ஆனால் அதை கவனமாக அந்த அறு அதை அந்த வாக்குகளை நாம் அறுவடை செய்ய வேண்டும். அதற்கு நீங்கள் ஒவ்வொரு இடத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் செய்கின்ற சிறிய தவறுகள் கூட தலைமையையும் விஜய் அவர்களையும் பாதிக்கும். ஆகவே மிக கவனமாக செயல்படுங்கள். ஒவ்வொரு இடத்திலும் மிக மிக கவனமாக செயல்படுங்கள். யாரையும் அவர் எளிதாக நம்பாதீர்கள். நீங்களும் ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக உங்களை மாற்றுங்கள். அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நாங்கள் அந்த பணியை தான் செய்து வருகிறோம். முழு விழிப்புணர்வு அடையுங்கள். நமக்கு காலம் உள்ளது. வெறும் அதாவது தற்கொலைகள் தற்கொலைகள் என்று கூறினார்கள் அல்லவா, அந்த இழிநிலை சொல்லை உயர்நிலை சொல்லாக நீங்கள் மாற்ற வேண்டும். தனித்துவம் வாய்ந்த அரசியல்வாதிகள், தனித்துவம் வாய்ந்த மக்கள் சேவையாளர்கள் என்ற அந்த பெயரை நீங்கள் எடுக்க வேண்டும் என்பதை என்பதே எனது விருப்பம், எனது ஆசீர்வாதமும் கூட. அதற்கு முயற்சி செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு தவெக விஜய் ஐயா அவர்களின் கட்சிக்கு முதலமைச்சராக மாற்ற ஏறுவதற்கு, பதவியேற்பதற்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு உள்ளது. இன்னும் பலர் இணையப் போகிறார்கள் பிற கட்சிகள், முக்கியமாக அதிமுக கட்சியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு முக்கால்வாசி எழுபத்தைந்து சதவீதம் பேர் விஜய் அவர்களை நோக்கி வந்து விடுவார்கள் என்று நான் நினைக்கிறேன். வேறு சில கட்சிகளிலுமிருந்தும் வருவார்கள். அனைவருக்கும் வேட்பாளர், அதாவது வெற்றி தான் இங்கே முக்கியம். அதனால் விஜய் ஐயா அவர்களும் அவர்களுடைய நிர்வாகிகள், தவெக கட்சி நிர்வாகிகளும் சிந்தித்து சரியான வேட்பாளரை களத்தில் நிறுத்துவார்கள் என்று நான் நம்புகிறேன். மேலும் ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக இருப்பவர்களை பார்த்து நிறுத்துங்கள். எங்களது நவேச கோட்பாடே அதுதான். நாங்கள் உங்களுக்கு ஆதரவு தருவதற்கு ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக இருக்கும் அவ்வாறு சிறந்த வேட்பாளர்களை நீங்கள் ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் வேட்பாளராக நிறுத்தினீர்கள் என்றால் இயல்பாகவே வெற்றியடைவதற்குரிய வாய்ப்புகளும் மிக அதிகமாகும். அதில் எல்லளவும் சந்தேகமில்லை. அனைத்து இடங்களிலுமே கவனமாக இருக்க வேண்டும். விஜய் ஐயா அவர்களும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் போட்டியாளர்களும் எதிரிகளும் எந்த வழியில் வேண்டுமானாலும் வருவார்கள். அதனால் நாம் மிக கவனமாக இருந்து யாரை யார் நல்லவர்கள் யார் தீயவர்கள் என்ற அந்த விழிப்புணர்வை வளர்த்து கொண்டு ஒவ்வொரு இடத்திலும் செயல்பட வேண்டும். எங்களது இயக்கம் மற்றும் எனது வாக்கு இந்த தேர்தலில் விஜய் ஐயா அவர்கள் ஜெயிப்பதற்கு, வெற்றி பெறுவதற்கு எங்களால் முயன்ற இயன்ற அளவு முழுமையாக நாங்கள் ஆதரவு தருகிறோம். மேலும் நம்ம சிஎம் விஜய் என்ற ஒரு யூடியூப் சேனலும் நாங்கள் தொடங்கியுள்ளோம். ஏனெனில் நாங்கள் தமிழர் வலிமை என்ற ஒரு யூடியூப் சேனல் வைத்திருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்களுக்கு மேலே இருந்தார்கள். விஜய் அவர்களுக்கு ஆதரவு தருகின்றோம் என்ற காரணத்தினாலேயே அந்த சேனலை ஹேக் செய்து முடக்கிவிட்டார்கள். தற்பொழுது நம்ம சிஎம் விஜய் மற்றும் Navaism Media என்றெல்லாம் சேனல் ஓப்பன் செய்துள்ளோம். அதன் மூலம் தொடர்ந்து விஜய் அவர்களின் கருத்துக்களையும் நல்ல விடயங்களையும் மக்கள் ஆதரவை பெறுவதற்குரிய வழிமுறைகளையும் வீடியோ வழியாக நாங்கள் செலுத்தி கொண்டுள்ளோம், பதிவிட்டு கொண்டுள்ளோம். மக்கள் ஆதரவு நிச்சயம் இருக்கிறது. இந்த வேறு கட்சியிலிருந்து வருகின்ற அந்த அனுபவம் வாய்ந்த அந்த நபர்களிடம் கவனமாக இருங்கள். அவர்களிடமிருந்து அவர்களை ஒரு குருவாக, நல்ல நபராக இருக்கும் இருக்கும் பட்சத்தில் அவர்களை ஒரு குருவாக நினைத்து அவர்களிடமிருந்து நீங்கள் அரசியலையும் மேலும் கற்றுக்கொள்ளுங்கள். விஜய் ரசிகர்களாக மட்டும் இருக்கின்ற அந்த ரசிகர்கள், வயதில் குறைவானவர்கள், அதையும் கற்றுக்கொள்ளுங்கள். எங்களது இந்த நவேசம் நம்ம சிஎம் விஜய் மற்றும் நிம்மதிக்கலை யூடியூப் சேனல்லாம் உள்ளே நுழைந்து வாருங்கள். அதில் நீங்கள் நல்லவராக வல்லவராக இருப்பதற்குரிய வழிமுறைகள் அனைத்துமே நாம் நிறைய வழிமுறைகள் கூறியுள்ளோம். இந்த சேனலிலும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த விடயத்தை முக்கியமாக அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். ஏனெனில் வேறு கட்சிகளிலிருந்து வரும்பொழுது இந்த கட்சியில் விஜய் அவர்களோடு ஒரு இருபது முப்பது வருடம் இருந்தவர்கள் தமக்கு பதவி கிடைக்கவில்லை என்று மனோதத்துவ ரீதியாக பாதிக்கப்படுவார்கள். அதில் வெற்றி பெறுவது தான் நமது நோக்கம். அதாவது சாம பேத தான தண்டம் என்று கூறுவார்கள்.
அதே மாதிரி எப்பொழுது பதுங்க வேண்டும், எப்பொழுது பாய வேண்டும் என்றெல்லாம் சரியாக தெரிந்தால் மட்டும்தான் நம்மால் வெற்றி பெற இயலும். ஏனெனில் நாம் நல்லவர்களாக இருக்கிறோம், சரிதான். ஆனால் சமூகத்தில் உள்ள போட்டியாளர்கள், எதிரிகள் அனைவரும் நல்லவர்களாக இருக்க மாட்டார்கள். அவரவர்கள் வெற்றி பெறுவதற்கு என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். நாம் ஒரு உயரிய நோக்கத்தோடு நேர்மையோடு வெற்றி பெற முடியும். நல்ல மனிதர்களோடு நல்ல மனிதர்கள் நிச்சயம் இணைவார்கள். ஆகவே தெளிவாக இருந்து ஒரே சமயத்தில் உங்களை நல்லவராக வல்லவராக வடிவமைத்து கொண்டு களப்பணியாற்றுங்கள். தளராமல் களப்பணியாற்றுங்கள். கவனமாக ஒரு ஸ்மார்ட்டாக களப்பணியாற்றுங்கள். இன்றைக்கி டிஜிட்டல் உலகம்தான் இன்று உலகில். அவர் ஒவ்வொருவரும் கூட ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் செய்து கொண்டு விஜய் அவர்களை பற்றின விடயங்களை, நல்ல விடயங்களை மக்களுக்கு கொண்டு சேர்த்துங்கள். எனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த சேனலில் யூடியூப் லைவ் மற்றும் இந்த இது போன்ற வீடியோக்களை நான் போடுகிறேன். தொடர்ந்து நல்ல கருத்துக்களை பதிவிட்டு விஜய் அவர்கள் வெற்றி பெறுவதற்குரிய அந்த சூழ்நிலையை எங்களால் இயன்றளவு நாங்கள் ஏற்படுத்தி தருகிறோம் என்பதில் எல்லளவும் நீங்கள் ஐயப்பட வேண்டாம். தொடர்ந்து அந்த பணிகளை நான் ஞாமும் எமது ஆன்மீக சேவையாளர்களும் செய்வோம். அதை தொடர்ந்தும் செய்து வருகிறோம். விமர் சரியான, அதாவது எங்களது நவைசம் எனும் நல்லவர் வல்லவர் கோட்பாட்டிற்கு பொருத்தமான நபராக, ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக இருக்கிற நவவாதியாக விஜய் அவர்கள் இருப்பதினால்தான் நாங்கள் தவெக கட்சிக்கு வருகின்ற சட்டசபை தேர்தலுக்கு முழுமையான ஆதரவு தருகிறோம். நன்மையே நடக்கும் நன்றியுடன் வாழ்ந்தால் வல்லமையை வளர்ப்போம், வளமாய் வாழ்வோம். வாழ்க வளமுடன். வெற்றி நமதே. நவைசம் வாழ்க, நவைசம் வளர்க. வாழ்க வளமுடன். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.